அனைத்து நண்பர்களுக்கும் computer and office automation exam எழுதும் நண்பர்களுக்கும் ஒரு ஆல் the பெஸ்ட்டை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். கம்ப்யூட்டர் அண்ட் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நமக்கு வருடத்திற்கு இரண்டு முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எழுதுகிறோம். இதற்கு இரண்டு விதமான எக்ஸாமினேஷன் இருக்குது. ப்ராக்டிக்கல் வந்து தியரி. ஆனால் நம்ம எழுத போகிறது பார்த்தீங்கன்னா தியரி எக்ஸாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில குழப்பங்கள் இருக்கும். எந்த குழப்பம் இருக்கக்கூடாது. நீங்கள் கம்ப்யூட்டரை பற்றி நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி கேட்குறாங்க, வேறு எதுவுமே கிடையாது. கம்ப்யூட்டர் வந்து யார் கண்டுபிடிச்சது, எப்படி, அந்த தகவல் எல்லாமே கேட்பாங்க. ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு வந்து நடக்கும். அந்த தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு விதமான குறிக்கோள் இருக்குது. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபில்லிங் the balance. ஓகேங்களா? கோடிட்ட இடங்களை நிரப்புக, match the following, multiple choose the question. பார்த்தீங்கன்னா சரியான விடை தேர்ந்து தேடுக, கோடிட்ட இடங்கள் சரியா தவறா பொறுத்துக அப்படின்னு சொல்லலாம். இந்த நாற்பது மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேஜில் வந்து கரெக்டாக அந்த நம்பரை போட்டு எழுதிடுங்க. அதன் பிறகு நீங்கள் ட்ரூவா ஃபால்ஸா, ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி ஏழு எம்எஸ் ஆஃபீஸ் இருந்துச்சா, அதுக்கு என்ன ப்ராப்ளம், அந்த சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எந்தெந்த முறையில் எழுதுங்க. கண்டிப்பாக ஸ்கேல், பென்சில், ரைசர் எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு குறை வந்துச்சுன்னா கொஸ்டின் ஷார்ட்டாக வந்து எழுத பாருங்க. ஓகேங்களா? ட்ரூவா ட்ரூவா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் எல்லாமே எழுதுங்க. ஒன் மார்க் கூட அடுத்த பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பாருங்க, one or two lines type of question, பதினஞ்சுலேருந்து பதினெட்டு. ஓகேங்களா? பதினஞ்சு ரெண்டு முப்பது, பதினெட்டு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஆனால் நீங்கள் முப்பது மார்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? ஒரு ஒரு பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா டூ கொஸ்டின் வந்து எழுதுங்க. பேப்பர் அடிஷ்னல் எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே போல் உங்களுடைய ஹால் டிக்கெட் எல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துக்குங்க. சிக்னேச்சர், அந்த ரிஜிஸ்டர் நம்பர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒழுங்கான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா எழுத பாருங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக ஓகேங்களா? அதே போல் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு அஞ்சு முப்பது ஆறு கொஸ்டின் கரெக்டான முறையில் எழுதணும். எந்த கொஸ்டின் விடாதீங்க. தெரிஞ்ச பாயிண்ட் போட்டு எழுதுங்க. நீங்கள் பேராகிராஃபாக எழுதுறதை விட பாயிண்ட் போட்டு எழுதுங்க, அதுதான் எப்பவுமே சிறந்தது. ஓகேங்களா? கண்டிப்பாக இப்போதைக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் பாயிண்ட் போட்டு எழுத விட பார்த்தீங்கன்னா இது போட்டு எழுதா கண்டிப்பாக இந்த தகவலை வந்து நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஒருவர். நன்றி, வணக்கம்.